மண்ணை மலடாக்கும் பிளாஸ்டிக் நெகிழியானது.
நிகழ்வான பரிசில் வழங்கல் நிகழ்வினை
நூற்றி ஐம்பதாவது ஆண்டினை
ஏ உசானா தமிழ் சேனா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான பரிசளிப்பு விழா அறிக்கை.
And our special guest.
எங்கள் பாடசாலைக்கு பக்கத்தில் உள்ள இலந்தைக்குளம் பிள்ளையார் கோயில். இதில் எந்த எந்த நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிறது.
இந்த பரிசளிப்பு நிகழ்வின் பிரதம விருந்தினராக என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் கலந்து கொள்கிறார்.
இன்றைய பரிசளிப்பு விழாவிற்கு பிரதம விருந்தினராக என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் அவர்கள் கலந்து கொள்கிறார்.
Band alert! Band dress up! Hands down! Band stand at ease! Attention! Band stand at ease! Attention! Band instruments ready! Obey! One, two, three, start!
பிரதம அதிதிகளை வரவேற்று வரும் நிகழ்வு இதோ நிகழ்வின் தலைவர் திரு தவகேஸ்வரன், பிரதம அதிதியாக நம்முடன் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சிறப்பு விருந்தினராக நம்முடன் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சிவசம்பு மதியழகன், கௌரவ விருந்தினர்களாக திரு மயூரன், திரு டி ரூபராஜன் ஆகியோரை வரவேற்பதில் பெருமையடைகின்றோம். அந்த வகையில் கொடியேற்றத்தினை ஆரம்பித்து வைப்பதற்காக பிரதம அதிதியாக நம்முடன் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய திரு ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை தேசிய கொடியினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தேசிய கொடி ஏற்றலை தொடர்ந்து தேசிய கீதம். பாடசாலை கொடியினை ஏற்றி வைத்த மதிப்புக்குரிய தவகேஸ்வரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பாடசாலை கீதம்.
இந்து மகாவித்தியாலயமே மங்கப்புகழ் வாழிய மாலைகள் உலவுகின்றாய். எண்ணற்ற கவிதைகள் எங்கும் கவசாலையிலே.
குருசாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலஜாரபட்சுதம். மாணவ செல்வங்களே, எல்லோருக்கும் இந்த இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பதிரிபீட விநாயகரின் அருகாமையிலே கொழும்புத்துறை இந்து மகாவித்தியாலயம் என்ற பெயரிலே இங்கே சிறப்புற கல்வி மகான்களை அமைத்து நாடு உலகம் முழுவதும் பரவி வளர்த்து கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியின் முதற்கண் நன்றியை, ஆசிரியர்களின் சேவைகளையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்க.
தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம். இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே.
Today's guest on the stage, today's our chief guest and our special guest, guest of honors, are they participating in this program?
நூற்றி ஐம்பதாவது ஆண்டினை கடந்து நூற்றி ஐம்பத்தோராவது ஆண்டின் வெற்றி நடை பயின்று கொண்டிருக்கும் எமது கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்தினுடைய அன்னையின் தவத்திரு சிவயோக சுவாமிகள் ஞாபகார்த்த பரிசளிப்பு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் எனது அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அதிபர் உயர் திரு கணபதி பிள்ளை தவசி தவமீஸ்வரன் அவர்களே, இன்றைய இந்த மகத்தான நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களே.
நெஞ்ச பெருவழியில் நீண்ட அடர்வனமாய் தூய சுடர் ஜோதியாய் திகழும் சிவயோக சுவாமிகளின் அருளாசியினை அவாவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான பரிசளிப்பு விழா அறிக்கையினை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பேரானந்தம் அடைகின்றேன். வானம் குனிந்து வணங்கும் திருநாளான எங்கள் மகா வித்தியாலயத்தின் பரிசு திருநாள் நிகழ்கின்றது. ஆசியுரை வழங்க வந்திருக்கும் புனிதர்களை உள்ளன்போடு வணங்குகின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக அமைந்து தேசத்திற்கும் நமது சமூகத்திற்கும் நீங்கள் ஆற்றுகின்ற ஒப்புயர் பெற்ற சேவை அனைவருக்கும் அனைவரும் அறிந்ததே. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக நமது பிரதம விருந்தினர் கல்விப்புலத்தில் உச்சம் தொட்டவர். இவர் தனது ஆரம்ப கல்வியினை வேலணை சரஸ்வதி வித்தியாலயத்திலும் இடைநிலை கல்வியை புனித சம்பந்தராசிரியர் கல்லூரியிலும் கிளிநொச்சி மகா வித்தியாலயம் என்பவற்றிலும் பெற்றார். உயர்தர வகுப்பினை கிளிநொச்சி இந்து கல்லூரியில் தொடர்ந்தார்.
உயர்தர தேர்வில் தேறியதன் விளைவாக அறுவடையாக களுத்துறை தேசிய கல்வியியல் கல்லூரியில் ஆங்கில தகவல் தொழில்நுட்ப பாட ஆசிரியராக பயிற்சியினை நிறைவு செய்தார். மேல் மாகாணத்தின் அங்குசைன் தேசிய பாடசாலையில் முதல் நியமனத்தை பெற்றார். எனினும் தேசத்தின் அசாதாரண சூழலின் நிமித்தம் நியமனமானது கிளிநொச்சி இந்து கல்லூரிக்கு மாற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இலங்கை அதிபர் சேவை பரீட்சையில் சித்தியடைந்து ரெண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் யா இந்து மகளிர் கல்லூரியின் பிரதி அதிபராக கடமையாற்றினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வருடம் யா கொக்குவில் கிழக்கு நாமகள் வித்தியாலயத்தின் அதிபரானார். உன்னத சேவையினை தமிழ் சமூகம் சிரசில் ஏற்றுக் கொண்டாடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். பிரதம விருந்தினரின் புலமையின் கீர்த்தி சிகரம் தொட்டு செழித்து வளர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. செயலாளராக அமைந்து பாடசாலையின் உச்சமான முயற்சிக்கு பின்புலமாக திகழ்கின்றார். கல்வி குறித்த புரிதலோடும் புலமையோடும் மகாவித்தியாலய தாயை போற்றி காக்கின்ற நீங்கள் இந்நிகழ்வுக்கு கௌரவ விருந்தினராக அமைந்து சிறப்பித்துக் கொண்டிருப்பதையிட்டு மிகுந்த பேரானந்தம் அடைகின்றேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பரிசளிப்பு விழா அறிக்கையினை எமக்காக வழங்கிய எமது பாடசாலையின் மதிப்புக்குரிய முதல்வர் திரு கே கே தவகீஸ்வரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுகளின் வரிசையில் பிரதான நிகழ்வான பரிசில் வழங்கல் நிகழ்வினை இதோ ஆரம்பிக்கின்றோம்.
கொழும்புத்துறை இந்து மகாவித்தியாலயம் பரிசு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பரிசு பெறும் மாணவர் விவரம். தரம் ஒன்றில் பரிசு பெறுவோர்: குண கம்சிகா, தமிழ் முதலாமிடம், கணிதம் முதலாமிடம், சைவநெறி முதலாமிடம், சுற்றாடல் இரண்டாம் இடம். லானா டினுக்சன், தமிழ் இரண்டாம் இடம், கணிதம் இரண்டாம் இடம், சைவநெறி இரண்டாம் இடம். ஜே அக்ஷயன், தரம் இரண்டில் பரிசு பெறுவோர்: ஜே இசானா, தமிழ் முதலாம் இடம், கணிதம் முதலாம் இடம், சுற்றாடல் முதலாம் இடம், கத்தோலிக்கம் முதலாம் இடம். ஜுவனா ஆன் மெலினா, தமிழ் இரண்டாம் இடம், கணிதம் இரண்டாம் இடம், சுற்றாடல் இரண்டாம் இடம், கத்தோலிக்கம் மூன்றாம் இடம். ஈனா அனுசன், சைவநெறி முதலாம் இடம், தமிழ் மூன்றாம் இடம். தீனா அட்ரினா, கிறிஸ்தவம் முதலாம் இடம்.
சானா ஜெனிஃபர், கத்தோலிக்கம் முதலாம் இடம், கணிதம் மூன்றாம் இடம், ஆங்கிலம் மூன்றாம் இடம். கானா கிதியோன் கிறிஸ் பாலா கிருத்திகா சைவ சமயம் முதலாம் இடம், ஆங்கிலம் முதலாம் இடம், புவியியல் முதலாம் இடம், செய்முறை தொழில்நுட்பம் முதலாம் இடம், குடியுரிமை முதலாம் இடம், சுகாதாரம் முதலாம் இடம், சித்திரம் முதலாம் இடம், வரலாறு இரண்டாம் இடம், கணிதம் இரண்டாம் இடம். ஜேனா பிரபாசினி தமிழ் முதலாம் இடம், கிறிஸ்தவ முதலாம் இடம், விஞ்ஞானம் முதலாம் இடம், வரலாறு முதலாம் இடம், கணிதம் முதலாம் இடம், சங்கீதம் முதலாம் இடம், புவியியல் இரண்டாம் இடம், குடியுரிமை இரண்டாம் இடம், ஆங்கிலம் மூன்றாம் இடம்.
ஆனா அஸ்மிதன் கத்தோலிக்கம் முதலாமிடம், ஆங்கிலம் முதலாமிடம், வரலாறு முதலாமிடம், குடியுரிமை இரண்டாமிடம், தமிழ் மூன்றாமிடம், விஞ்ஞானம் மூன்றாமிடம், சித்திரம் மூன்றாமிடம். சேனா விபூஷன் சித்திரம் முதலாமிடம், கணிதம் முதலாமிடம், புவியியல் இரண்டாமிடம், விஞ்ஞானம் இரண்டாமிடம், குடியுரிமை மூன்றாமிடம்.
அனைத்து மொழிகளுக்கும் சிகரம் போல் உயர்ந்தவளே, சிறிய ஊர்கள் தோன்றும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிக பண்பாட்டில் லகரம் போல் ஒலித்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே என் முதல் வணக்கம். பரிசல் தின நிகழ்விற்கு பெருமை சேர்க்கின்ற பிரதம விருந்தினர் அவர்களே, கடலலைகள் கைதட்டும் சிறப்புக்குரிய சிறப்பு விருந்தினர் அவர்களே, மகா வித்தியாலயத்தின் புகழை திசையெல்லாம் தெரிக்க விடுகின்ற கௌரவ விருந்தினர் அவர்களே, இந்நிகழ்வின் தலைவரான அதிபர் அவர்களே, பிரதி அதிபர் அவர்களே, புத்துணர்ச்சி நீங்கா புன்னகை பூங்காவான ஆசிரியர்களே, அரங்கங்கள் நிறைந்த சான்றோரே, பெற்றோர்களே, என் சக மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் நிகழ்த்தப் போகும் கருத்துரை பிளாஸ்டிக் பாவனை. வெளிச்சத்தின் விலாசம் தேடித்தான் போனோம், கடைசியிலே இருளின் முகவரி ஆனோம். தவமின்றி கிடைத்தது இந்த பிளாஸ்டிக் கங்கையின் பிரவாக வரம், பிரபஞ்ச பகீரதர் பெற்றுவிட்ட பெருஞ்சாபம். பீலிபேய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் என்கிறார் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஆமாம், வையகம் என்ற வண்டியிலே அளவுக்கு மீறி பிளாஸ்டிக் ஏற்பட்டால் இறுதியிலே அச்சு முறிந்து போய்விடும். மண்ணை மலடாக்கும் பிளாஸ்டிக் நெகிழியானது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பார்க்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. எடை குறைவாக விலை மலிவாக அமைந்தது. எனவே கடைகடையாக குவிந்தது. கடனட்டைகள், கைப்பைகள், அலங்கார பூக்கள், நாற்காலிகள், படகுகள், படுக்கை விரிப்புக்கள், அப்பப்பா எத்தனை தொகை, மிகவும் தப்பப்பா இத்தனை தொகை.
பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருளை சேர்த்தால் டயோசின் என்ற வேதிப்பொருள் உருவாகும். இதனாலே மனித உடலில் புற்றுநோய் கருவாகும். மனித குலமே மண்ணுக்கு எருவாகும். பிளாஸ்டிக் கழிவுகள் நுளம்புகளை பெருக்கின்றன, சாக்கடைகளை அடைகின்றன, மழை நீர் மரங்களுக்கு போவதை தடுக்கின்றன, நீண்ட காலம் பிரிகை அடையாமல் இருக்கின்றன. தனி குப்பையாக அகற்ற வேண்டும் என்ற விழிப்புணர்வும் நமக்கில்லை, மறுசுழற்சி அக்கறையும் இல்லை. மக்கும் குப்பைகள் மகத்தானவைதான். ஆனால் தமிழரின் காலடியில் வெளிப்பட கீழடி ஆய்வின் போது மட்பாண்டங்கள் நமது மகத்துவம் சொல்கின்றன. இப்படி இருக்கும்போது பிளாஸ்டிக் குடங்கள் தேவைதானா? நெகிழி பூவிற்கு வாசனை ஏது? மகிழ்ந்த சூழலில் மல்லிகை சூடு. பகுத்தறிவோடு துணிப்பை ஏந்து வாழையிலே தொடரட்டும் விருந்து என கூறி எனது பேச்சை இனிதே நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Thank you for.
சூரியவிட்டு புத்தி போட்டு சுழலிவிட்ட பதரை நீக்கி அள்ளி எடுப்போமே, நாடனை மேம்படுத்திடுவோமே. புரட்டு திருவிழாக்கள் பாடிடுவோமே.